Hi hello friends and family.
Hi hello friends and family.
இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு தடுப்பூசி தான் போட போகிறோம். நைன்த்து மந்தோட தடுப்பூசி போட போகிறோம். வாங்க இந்த பிளாக்ல பார்க்கலாம்.
மேடம் ரெண்டு ஊசிக்கு அழுகவே இல்லை. இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமாம், போன தடவை அழுகவே இல்லை, இந்த தடவை எப்படி இருக்கான்னு தெரியல, பார்ப்போம்.
வீட்டெல்லாம் பூட்டிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பாப்பாவோட ஹேட் எடுக்க மறந்தாச்சு. ஸோ அதனால் மறுபடியும் ஹஸ்பண்டை ஓப்பன் பண்ணி வச்சு மறுபடியும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு.
ஷால் எங்கே போட்டிருக்காங்க? இதை போட்டு வரலாம் பாப்பாவுக்கு.
என் ஹஸ்பண்ட்க்கு ஷூ போடுறதே ஒரு பெரிய வேலை. ஸோ அதனால் அது போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி அப்புறம் கிளம்புனோம். நான் என்னோடய ஷூ டக்குன்னு போட்டு வந்துட்டேன். ஆனால் பாப்பாவுக்கு ஹேட் போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்மூத்தாக பாப்பா ரெடி ஆயாச்சு ஹேட் போட்டுட்டு. நான் ஷூ போடவே மறந்துட்டேன். மறுபடியும் ஓப்பன் பண்ண சொன்னால் ஹஸ்பண்ட் கற்று கற்றுன்னு கத்துவார். அதனால நான் ஓப்பன் பண்ண சொல்லவே இல்லை, அப்படியே கூப்பிட்டு போயாச்சு. இதுதான் எங்களோட பழைய வீட்டோட என்ட்ரன்ஸ். சீக்கிரமாகவே புது வீட்டுக்கு நம்ம போக போகிறோம். அதோட விலாகும் நாங்கள் கண்டிப்பாக இது கூடவே அட்டாச் பண்ணுவோம் சீக்கிரமாகவே. நீங்களும் அதை தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இதை விட சூப்பராகவே நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ தடுப்பூசி போடுற இடத்துக்கு நம்ம நர்ஸ் வந்து கால் பண்ணி கூப்பிட்டாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு மாதிரியான இடத்துக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் தூரம்தான், இருந்தாலும் நம்ம பாப்பாக்காக போய் தானே ஆகணும். உங்களோட குழந்தைக்கும் மறக்காமல் சொல்கிற டேட்டில் கரெக்டாக தடுப்பூசிலாம் போடுங்க. நானும் போட்டுட்ருக்கேன், நீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள். பாப்பா அந்த ஜில்லுன்னு வர காற்றுல கொஞ்ச நேரம் தூங்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா தான் இந்த வளையல் போட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி தான் போட்டு விட்டேன். ஸோ அது வந்து வெயிலில் வந்து ஷைனியாக தெரிஞ்சுது. ஸோ அதையே வந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தா. அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, நீங்களே பாருங்கள். ஸோ யா ஃபைனலி வந்து நம்ம அந்த தடுப்பூசி போடுற இடத்துக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி அங்கே நிறைய குட்டீஸோட ஸ்லிப்பர்ஸ் இருந்துச்சு. அது கூடவே டக்குன்னு விட்டுட்டு உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உள்ளே போனால் ஒரு குட்டி ஸ்பேஸ் தான், அதுக்குள்ளேயே வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஊசி போட்டிருக்கு. நான் போகும்போதே நினச்சேன் கிட்டத்தட்ட மேபி ஒரு த்ரீ ஊசி இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரியே மூணு ஊசி ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒன் வந்து போலியோக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. செகண்ட் ஒன் வந்துட்டு தட்டம்மை அந்த மாதிரி அம்மைகளுக்கெலாம் வந்து ஒரு ஊசின்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னொரு ஊசி வந்து காலில் போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு இந்த மாதிரி ஃபீவர்ஸ்லாம் வருதுல்ல, ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஊசி போடும்போது தான் வந்து அழுதா, அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆயாச்சு. நர்ஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருங்க,
மூணு வயசு
பாப்பா ஆனா அழவே இல்லை.
பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு பார்த்து நம்ம அப்புறமா கிளம்பலான்னு சொன்னாங்க.
கொஞ்ச நேரம் அழுதா, அதுக்கப்புறம்
வலிக்கலையா?
அப்புறம் கொஞ்சம் அழலை, எல்லாமே நார்மல் ஆயாச்சுன்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லியாச்சு.
நீ மூணு நாளைக்கு சிரிக்கவே மாட்டா.
அப்போ தான் கொஞ்சம் சிரிக்கவே இல்லை, உர்ருன்னே இருந்தா.
ம்.
பாருங்கள், ஊசி போட்ட அதோட இது அப்படியே மார்க் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி அவங்க வந்து சிரப் கொடுத்துருந்தாங்க, பேராசிட்டமால் சிரப்பு.
ஏன் ஆடுற?
என்னோடய ப்ரிஃபரன்ஸ், நீங்கள் வந்து ஊசி போட்ட உடனேவே ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் இதில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுத்துருங்க.
ம்.
Tata, bye bye.